விசிக கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா ஆறு மாத காலத்திற்கு நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகக்கு எதிரான கருத்துக்களை நிறைய வைத்துக் கொண்டிருந்தார். அப்ப கூட திருமாவளவன் வந்து இது அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் திமுகவிலிருந்து இதற்காக ஒரு தனியாக ஒரு ப்ரெஷரும் வந்துட்டு இருந்தது. அவர் பேசிட்டு இருக்காரு, இவங்க ஏன் கட்சியிலிருந்து நீக்கல அப்படின்னா திருமா என்ன நிலைப்பாடு எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திமுகவிலிருந்தும் ஒரு ஒரு தனியாக ஒரு ப்ரெஷர் வந்து கொண்டு தான் இருந்தது. இப்ப சமீபத்துல அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா வெளிப்படையாகவே மன்னர் ஆட்சி ஊழல் ஆட்சி அகற்றப்படும், அதற்கு பதிலாக புதிதான ஒரு ஆட்சி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசவும் செய்தார். இதற்கடுத்து இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அதிக அளவுல போன நிலையில இப்போ வந்து விசிக கட்சியினர் இந்த ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து ஆறு மாத காலத்திற்கு நீக்கி தடை செய்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியினுடைய நலன்களுக்கு எதிராகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அவர் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். ஏற்கனவே கட்சியிலிருந்து இதை கூப்பிட்டு நாங்கள் அறிவுறுத்தல்களை செய்த பிறகும் கூட அவர் எதிர்மறையாகவே நடந்து வருகிறார். இதனால கட்சியில வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக இது இருக்கிறது. அதனால நாங்கள் கட்சியிலிருந்து இவரை இப்போதைக்கு ஒரு தற்காலிகமாக நீக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
திமுக கட்சி திமுகவிற்குள் தான் முடிவெடுக்கும்னு பார்த்தோம். இப்ப விடுதலை சிறுத்தைகளுக்குள்ள முடிவையும் திமுக எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அதனால திமுக தலைவர் என்பவர் திமுகவின் தலைவர் மட்டுமல்ல, திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்திற்கும் சேர்ந்த தலைவர் அப்படிங்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரியாக அவர் அடிக்கடி சொல்லுவார், நான் போதையை ஒழிக்க சர்வாதிகாரின்னு.
சர்வாதிகாரி
இப்போ அவரது தனது சர்வாதிகாரத்தை விடுதலை சிறுத்தைகளிலும் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அடுத்தது என்ன சொல்லுவாங்க, அடங்க மறு அத்து மீறு.
அத்து மீறு. ம்
இப்போ இதை போய் திமுக காரன் சொல்லட்டும் பார்ப்பான், வாழணும்னு சொல்ல முடியாது. அப்போ அடுத்தது நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, விடுதலை சிறுத்தைகள் இப்பொழுது திருமாவளவன் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? தெளிவா தெரியுது, திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ திருமாவளவன் கூட இடையில சிலது சொன்னார், ஆட்சியில் பங்கு வேண்டும்.
ஆமா.
இப்போ இதே விஷயத்தை தானே இவரும் சொன்னாரு, இதே விஷயம் தானே இவரும் சொன்னாரு.
ம் ஆமா
அவரும் எங்க பண்ணாரு, எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு, பழனி கோவில்னு நினைக்கிறேன், கோவிலுக்கு போயிட்டு எனக்கும் தான் முதல்வராக ஆசை இருக்கிறதுன்னு சொன்னாரு.
ஆமா ஆமா
இவரும் அதுதானே சொன்னாரு. யாரெல்லாமும் படிக்க தெரியாதவங்கெல்லாம் முதல்வராகலாம்னு நினைக்கும் போது மூணு மணி நேரம் தனியா பேசக்கூடிய ஆற்றல் உள்ள திருமாவளவன் ஏன் முதல்வர் ஆகக்கூடாதுன்னு தானே இவர் பேசினாரு.
ஏன் தலைவர் ஆகக்கூடாது? ஆமா.
அப்ப இவர் நீக்கப்படலாம். அப்ப திருமாவளவன் போய் இதே விஷயத்தை தானே வேற மாதிரி பேசினார், இவர் இன்னொரு மாதிரி பேசினார்.
பேசினார். ஆமா.
அப்போ இப்படி இருக்கும்போது திருமாவளவனை முதல்வராக்க வேண்டும்னு இவர் சொல்லக்கூடிய கருத்தும், நான் முதல்வராக வேண்டும்னு திருமாவளவன் சொல்றது, இவர் சொல்றது அவர் ஓச்சு பண்றார். ஆட்சியில் பங்கு இவர் சொல்றாரு, திருமாவளவன் அதை ஓச்சு பண்றாரு.
ரெண்டாவது வந்து கள்ளக்குறிச்சி சாராயத்துக்கு எதிராக கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி அரசை வந்து மறைமுகமாக விமர்சித்து திருமா ஸ்டேட்மெண்ட் விட்டார், நேரடியாகவே விமர்சித்து இவர் ஸ்டேட்மெண்ட் விட்டார். அப்போ எதிர்தரப்புல சொல்றாங்க இல்லையா, அதாவது திருமாவளவன் வந்து டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்காருன்னு.
ஆமா ஆமா ஆமா,
இப்போ டபுள் கேம் ஆடுறாருங்கக்கூடியது உறுதியான விஷயம்தான். ஆனால் கடைசியா யாரு ஜெயிச்சாங்க?
திமுக தான் ஜெயிச்சது.
திமுக தானே இப்போ கடைசியா ஜெயிச்சிருக்கு. அப்போ என்ன திருமாவளவன் பிளான் பண்ணார்னா, திமுக இப்போ ஒரு வீக் விக்கெட்ல இருக்கு, மிரட்டி எடுத்து திமுகட்ட எப்படி அதிக பேரம் பேசலாம் அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துல திமுகவில் இவர் மாட்டி, அதனால திமுகவால இவரை ஓவர் பண்ண முடிஞ்சது. அப்ப நம்ம எதை கவனிக்கணும்? கட்சி நலன், தொண்டர் நலன், கொள்கை, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு திருமாவளவனின் சுய நலனுக்காக, அந்த சுயநலனுக்காக இன்னைக்கு கட்சி நலன் என்பது காவு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சமுதாயமும் திருமாவளவனுக்குள்ள தனிப்பட்ட விஷயங்களுக்காக காவு கொடுக்கப்படுகிறது. இதானே உண்மை. ஏன்னா இவங்க தான் சொன்னாங்க அந்த சமுதாயத்தை என்னெல்லாம் திட்டணுமோ எல்லாம் திட்டினாங்க. அப்புறம் அவர் வந்து அம்பேத்கர் சுடர் விருது கொடுக்குறேன் ஸ்டாலினுக்கு, கருணாநிதிக்குன்னு அவர் சொல்றாரு. இவரே சொன்னார், இப்போ நம்ம வெளியில வந்த பேனர் கொடுக்க என்னென்ன ஏழு எட்டு பயிலுக்கு ரெடியா இருக்கேன், அதனால நம்ம பேனர் வாடகையை கொடுத்து நம்ம உள்ள பணத்தை வாங்கிக்கலாம் அவர் தானே சொன்னாரு.
ஆமா,
அப்போ ஒரு பேனர் வாடகைக்கு விடக்கூடியவர் அவர். அப்போ முதலாளி சொல்லுவார், என்ன சொல்லுவார், டேய் அந்த பந்தத்துல மேல கயிறு கட்டுறவன் வந்து மேல வேட்டியை மடிச்சு கட்டும்போது பார்க்க சரியில்லை, அதனால அவனை வேலையை விட்டு அனுப்பு அப்படின்னு சொன்ன உடனே அவர் அனுப்பிட்டார். ஸோ அதனால வாடகைக்கு விடுறவருக்கு அவ்வளவுதாங்க முடியும். அதனால திருமாவளவன் ஒரு வா பேனர் வாடகைக்கு விடக்கூடியவர் அப்படிங்கக்கூடியது வந்து நிரூபணமாகி இருக்கிறது. ரெண்டாவது, அவருக்குள்ள பணபலம், அவருக்குள்ள பல பலத்துல தான் பல எலெக்ஷன்கள் கூட அவர் தான் கூட இருந்து நடத்தி கொடுத்தார், இவர்களை வெற்றி பெற வைப்பதற்கெல்லாம் வேலை செய்தார்னெல்லாம் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவரையே நாங்கள் வெளியில தள்ளுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதையும் கூட பெட்டர் பேரம் திருமாவுக்கு கிடைத்திருக்கிறதுனால இது நடந்திருக்கு. இப்போ அவர் வந்து என்னென்ன காரணத்தினால் திருமா வந்து சிஎம் ஆகலாம், என்னென்ன காரணத்தினால ஆட்சியில் பங்கு வேணும்னு பல காரணங்கள் சொன்னார். அப்ப இந்த காரணங்கள் எதையுமே இப்பொழுது இது விசிக வந்து காரணங்களையும் சேர்ந்து புறம் தள்ள போகிறது. நம்ம கேள்விப்பாதான்.
கண்டிப்பாக
அதனால இந்த நடவடிக்கை என்பது எதிர்பார்த்த நடவடிக்கை. இப்ப இதே பேரம் எதிர்பக்கத்துல வந்து செய்வதற்கு இவர்களுக்கு இது இல்லாத காரணத்தினால திமுக பக்கம் அவர் சாஞ்சிட்டாரு. ரெண்டாவது, திமுகல பெரிய அளவில் அந்த பேரமும் செட் ஆகலை.
செட் ஆகல.
நீ இவனை வெளியில தள்ளு, நான் ஏதாவது ஒன்று பண்ணி தந்துடலாம் அப்படிங்கக்கூடியதுல கேஸ் செட்டில் ஆகிருக்கு. அதனால யாரோ சொல்லுவாங்கல்ல, இந்த ஜூல இருக்கிறது பேர் என்ன, சிறுத்தைகள். இப்போ இந்த சிறுத்தைகள்லாம் இப்போ என்ன பண்ணும்னு தெரில. நாங்கள் எல்லாம் சிறுத்தை சிறுத்தை அடங்க மாட்டோம் அடங்க இருப்போம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவ்வளவும் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னான்னா அல்சேஷன் நாய் மாதிரி இப்போ கட் கட்டி போடப்பட்டு விட்டன. இப்போ யாராவது ஒரு ஆள் வந்து சொல்லட்டும் பார்ப்போம், இந்த கட்சியிலிருந்து எங்கள் தலைவர் திருமா அவர்களுக்கு முதல்வராவதற்கான தகுதி இருக்கிறது நீ வேணாலும் சொல்லுவானா?
யாரும் நீ சொல்ல மாட்டாங்க இல்லையா? யாரும் சொல்ல மாட்டாங்க,
ஆட்சியில் பங்கு வேண்டும் நீ அந்த கட்சியில் எவனாவது கேட்பானா?
வாய்ப்பில்லை.
எனக்கு கேட்டு இந்த இவ்வளவு பணம் செலவு பண்ணி இவ்வளவு புத்திசாலித்தனம் இருக்கிறவனுக்கே இந்த நிலைமை என்ன, நம்ம நிலைமை என்ன ஆகும்னு யோசிப்பானா மாட்டானா?
நிச்சயமாக.
அப்போ நீ ஒரு பேனர் வாடகைக்கு விடக்கூடிய ஆள் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை திமுக தெளிவாக இன்று உணர்த்தி விட்டது மக்களுக்கு. நமக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் அது பேனர் தான்னு. இது இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. இதில் வேற ஒரு விஷயமும் நம்ம பெருசாக பார்க்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன்.